நீ எடுக்கிறோம். 40,000 சம்பாதிக்கிறான், ஏன் இப்போ 10 லட்ச ரூபா, 6 லட்ச ரூபா சேவிங்ஸ் வச்சிருக்காங்க.
சேவிங்ஸ் இருக்கு, அடுத்தவங்க கொடுத்து ஏமாந்துருக்கு.
எவ்வளவு பெரிய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய நேரத்துல என்ன வலிமை இருந்து கொடுத்தாங்க என்று சிந்திக்கணுமா இல்லையா? அதனால தான் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் சொல்லி காண்கிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இந்த தூதர் இடத்துல, இந்த முகமது இடத்துல உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது. இந்த அழகிய முன்மாதிரியை நீங்க விட்டதின் சமுதாயம் இது என்ன செய்யறாங்க? திருமணம் சொன்னா கண் டாக்ஸ் கொடுக்கணும். வருமானம் இருந்து ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய அருள் வேணும்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய பரக்கத்து வேணும்னு சொன்னா நம்முடைய திருமணத்தை எளிமையாக முடிக்கணும்.
இந்த திருமணத்துடைய முதல் நிகழ்வாக மணமகனின் தந்தை அவர்கள் மணமகனுடைய ஒப்பந்தம் வாக்குறுதி கொடுக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது மகன் பி ஃபைதல் ஆசியாவை தங்களுக்கு ஒரு பெண் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறீர்களா?
மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் காரைக்கால் மாவட்டம் நிக்காஹ் திருமண உடன்படிக்கை பதிவு பத்திரம். ஹிஜ்ரி 1446 வருஷம் சவ்வால் மாதம் பிறை 29க்கு கிபி 2025 வருஷம் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 11:40 மணிக்கு தமிழ்நாடு நாகப்பட்டினம் மாவட்டம் பனங்காட்டூர் நம்பர் 1/2 மேலத்தெரு ஆர் மோகன்ராஜ் எம் மரியம் இவர்களின் மகன் 24 வயதுள்ள எம் அப்துல் ரஹ்மான் முதல் விவாக மணமகனுக்கும் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் நம்பர் 48 Vellakulam colony MA Vanjur Pakeer V Hasina Begum இவர்களின் மகள் 21 வயதுள்ள we Fahida Ayesha முதல் விவாக மணமகளுக்கும் நிக்காஹ் திருமணம் நடைபெற்ற போது எழுதப்பட்ட உடன்படிக்கை பதிவு பத்திரம். பெண்ணின் விருப்பப்படி மணமகன் மணமகள் கொடுத்த மகர் ஒரு பவன் சபை முன்னால் கொடுக்கப்பட்டது. இத்திருமணத்திற்கான சாட்சிகள் தமிழ்நாடு நாகப்பட்டினம் மாவட்டம் பனங்காட்டூர் நம்பர் 1/2 மேலத்தெரு ஆர் மோகன்ராஜ் அவர்களின் மகனார் எம் முகமது உமர் ஃபர்ஹான், புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் TR Pattinam number 48 Vellakulam colony MA Wajid Pakeer. மேற்சொன்ன சாட்சிகள் கையொப்பமிட இச்சபையினர் முன்னிலையில் இத்திருமணம் நபி வழி அடிப்படையில் நடத்தி முடிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மணமக்களை வாழ்த்துவதற்காக பிரத்யேகமாக ஒரு துவாவை கற்றுத் தந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு விதமான துவாக்களை நமக்கு கற்றுத்தரக்கூடிய நேரத்துல இந்த மணமக்களுக்காக நாம ஒன்று கூடும்போது இந்த துவாவையும் மணமக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கேட்க சொல்லியிருக்கிறாங்க. பாரக் அல்லாஹு லக்க வ பாரக் அலைக்க வஜமஅ பைனகுமா ஃபி ஹைர். இதனுடைய பொருளாக அல்லாஹ்வுடைய அருள் பரக்கத் மணமக்களாக இருவருக்கும் அகத்திலும் புறத்திலும் அல்லாஹ் அருள் புரிவானாக. இருவரையும் மணமக்களாக இருக்கக்கூடிய இருவரையும் நல்ல காரியங்களில் நன்மையான விஷயங்களில் ஒன்று சேர்ப்பானாக என்று இந்த துஆவுடைய அர்த்தமாக இருக்கின்றது. இதை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமக்களுக்காக நாம பிரார்த்தனை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில மணமக்களுக்காக இந்த துஆவை நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்துவிட்டு, அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபை கலையக்கூடிய நேரத்துல ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கிறாங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்று கூறி நம்ம சபையை கலைப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் வலிமா விருந்து புதுத்தெரு லாஸ்ட்டில் இன்ஷா அல்லாஹ் சாப்பாடு ரெடி பண்ணிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அங்கே கலந்துக்குங்க எல்லாரும். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். திருமணத்துக்காக.
அண்ணா. ஆ சரி சார்.
ஆ, பார்த்துறேன் பார்த்துறேன் பார்த்துறேன். நான் தனியாக ரூம் கொடுக்குறேன். நம்ம வீட்டு பையன் ரூம் கொடுக்குறேன். அதை பார்த்து அதில் வாங்க வாங்க வாங்க, பார்த்துறேன் பார்த்துறேன்.
அதுதானே நான் சொன்னேன். தண்ணி ஊற்றி விட்றா தம்பி.
அட போதும்மா, உடனே எடுத்துட்டியேம்மா. சுற்றி சுற்றி எடுக்கிறேன்.